ஆனா நான் அழைச்சேனப்பா, என் எல்லைக்கு வந்துட்டு போயிருந்தா, அந்த பயிர் வந்துட்டு போயிருந்தா நான் காத்து கொடுத்துருப்பேனாப்பா. என் எல்லைக்கு வர்றவங்களுக்கு நான் கொடுக்குற வாக்கு என்னைக்கு வீண் போகாதப்பா. என்ன ஆனா நீங்க விதி வழியதப்பா, நாங்க அதுக்கும் கட்டுப்பட்டவங்க தான்ப்பா. என்ன என்ன ஆனா மாத்தி தார, கொடுக்குற அளவுக்கு மாத்தி தரமாப்பா. என்ன அந்த பயிருக்கு ஆத்மசாந்தி கொடுத்தே ஆகணுமப்பா. அது அலக்கழிச்சு நிக்குதப்பா. என்ன அலக்கழிச்சு நிக்குது.
நீ சின்ன பயிருக்கு நீ நல்லது, உன் கூட காவல் இரு.
நான் கொடுக்கேன், நான் கொடுக்கேன், நான் கொடுக்கேன், நான் நிற்கிறேன்ப்பா. என் எல்லைக்கு வந்துட்டான்ல, என் எல்லைக்கு வந்துட்டான்ல, நான் நடத்தி தரேனப்பா, நான் நடத்தி தரேன்.
அவன் அங்கே இருக்க உயிருக்கும் அவனை காப்பாற்றி கொடுக்கணும்.
அந்த ஆண்டு அந்த பயிர் அடுத்த ஆண்டு என் எல்லைக்கு வருமப்பா.
ஆமாம், அவன் எல்லைக்கு நீ இழுத்துரு.
அது பாப்பா
என் எல்லையில கம்பந்தடி ஏந்தி என்ன எனக்கு எனக்கு காவலா இந்த பயிர் தான்ப்பா முன்னோடியா போகும். என்ன ஏன் அவன் சின்னவன் இவன் மேலே நிப்பானப்பா.
நல்லா
என்ன என்ன கம்பந்தடி ஏந்தி என்ன நான் புதுக்கோயிலில் என்ன ராஜ அலங்காரத்தோட போகையில் இந்த பயிர் தான்ப்பா கம்பந்தடி ஏந்தி என் சின்னவன் அருளாடி வருவான்.
நல்லா படிக்கணும் சார், நல்லா மார்க் எடுக்கணும்
என்ன நான் கூட இருக்கேனப்பா, நான் கூட இருக்கேன். என்ன என் பயிரை நான் காத்து தரேன்.
சார்.
எல்லாத்துலேயும் முதன்மையா, எல்லாத்துலேயும் என்ன கெட்டிக்காரனா என்ன என்ன வாழ்க்கையில கொண்டு வரேன். என்ன அந்த பயிர் ஓஹோன்னு வருவானப்பா. அவனுக்கு தேவையான அனைத்து காரியத்தையும் நான் என்ன நான் பார்த்துக்கிறேனப்பா. நான் கூட இருக்கேன், நான் கூட இருக்கேனப்பா. என்ன என் வாக்கு என்னைக்கு வீண் போகாதப்பா.
நாளை
18 வயசு 6 மாசத்துல இந்த பயிருக்கு ஒரு தத்து இருக்கப்பா. இடம் தாண்டி போகிற ஒரு தத்து இருக்கு. என்ன எங்க ஆளடியில 18 வயசு 3 மாசத்துல எங்க ஆளடியில வந்து உருண்டு கொடுக்க சொல்லப்பா. என்ன உருண்டு கொடுக்க சொல்லு. என்ன பெருங்கோயில்ல என்ன நான் நிக்கையில உருண்டு கொடுக்க சொல்லு. அந்த தத்தை மாத்தி என்ன இது எதிர்பார்த்த வாழ்க்கையை நான் அமைச்சு தாரேன். என்ன இது சேவை செய்யற வம்சத்துக்கு போவோமாப்பா. இதோட இது சேவை செய்யற வம்சத்துல நிற்கும். என்ன என் தாயி 2 பேரு இந்த பயிர் கூடயே நிற்காகப்பா. என் தாயி 2 பேரு இந்த பயிர் கூடயே நிற்காக. சட்டி ஏந்தி வர்ற அளவுக்கு இந்த பயிருக்கு என்ன என் ஆத்தா வாக்கு கொடுத்துருக்காப்பா. என்ன என் ஆத்தா வாக்கு கொடுத்துருக்கா.
சரி சார், நல்லா படிக்கணும் சாமி,
என்ன பல
படிக்க.
சேவை பண்ற வா. ஏய் நீர் விடப்பா.
தாதாம்மா.
பயிர்களை காத்து கொடுக்குற, பயிர்களை காத்து கொடுக்குற ஒரு வாழ்க்கையை இதுக்கு நான் கொடுக்குறேன்ப்பா.
சரி சாமி.
என்ன என்ன மருத்துவ முறையில் என்ன இது என்ன பல்கி பெருகி என்ன பெரிய வம்சத்திலேயே பெரிய ஆளா என்ன நான் கொண்டு வந்து நிறுத்துறேன். என்ன மருத்துவ உலகில் இது பேர் நிலச்சி நிற்கிற அளவுக்கு என்ன இது வாழ்க்கை நடக்குமாப்பா. இல்லப்பா என்ன நான் நடத்தி தாரேன். என்ன அந்த பயிர் ராஜாங்க உத்தியோகம் வாங்கி என்ன வாழ்க்கையில் முன்னேறி நிற்கும். நீ நினச்ச காரியம் ஒவ்வொன்றும் நான் நடத்தி தாரேன். என்ன என் ஆத்தா உன் மேலே நின்று என்ன கும்பம் ஏந்தி வாரேன்னு வாக்கு கொடுத்துருக்காப்பா. என்ன அவள் கொடுத்த வாக்கு என்றைக்கும் வீண் போகாது. இந்த பயிர் என்ன கொடுக்குற வாக்கு என்றைக்குமே வீண் போகாதாப்பா. இந்த பயிர் வாயிலிருந்து நல்வார்த்தை மட்டும் வரணுமாப்பா.
சரி சாமி.
ஏன்னா என் ஆத்தா ரெண்டு பேர் இந்த பயிர் மேலே நிற்கணும் போட்டியோட நிற்காகப்பா.
சரி சரியா.
என்ன இந்த பயிரை ஆனால் அந்த தத்தை மட்டும் மாற்றி விட என் எல்லையில் உருண்டு கொடுக்க சொல்லப்பா.
சரி சாமி. சரி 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 சரி.
இந்த பயிர் கூடையே ஒரு ஆண் பயிரும் ஒரு பெண் பயிரும் அலையுதப்பா. என்ன ஆண் பயிர் இதை காத்து கொடுத்துக்கிட்டு இருக்கு. என்ன உன் வம்சத்துக்காரன் சரியா? என்ன உன் புள்ள. ஆனால் அந்த பெண் பயிர் என்ன ஒரு ஆத்மசாந்தி அடையாத தூக்கு போட்ட ஒரு பயிரப்பா. என்ன என்ன அதுக்கு ஆத்மசாந்தி ஒன்றும் கிடைக்கல. என்ன போக்குவரத்துக்கு என்ன என் திருநாமத்தை சொல்லி, என் திருநாமத்தை சொல்லி என்ன இந்த சந்தன கருப்பன் திருநாமத்தை சொல்லி
அந்த எடை வாங்க.
இது எல்லாமே நீ தான் மாற்றி கொடுக்கணும் தாயே.
நீ தான் காவல் காத்து இருக்கணும். உன்னைய நம்பித்தான் நான் அது வயிற்று பழைக்க போகிறவளுக்கு.
என்ன கனியோட போக சொல்லப்பா. எப்பவும் ஒரு ராஜகனி வச்சுட்டு என்ன என்ன இது கூட மறுசந்தனம் வச்சு எப்பவும் இவன் நெத்தியில என்ன என்ன என் சந்தனம் இருக்கட்டுமாப்பா.
அவரை ஓவா கொண்டு வந்திருக்கோம்.
என்ன 3 அமாவாசைக்கு என் எல்லைக்கு இந்த பயிரும் வந்து என்ன விளக்கு போட்டு போக சொல்லு. என்ன 3 அமாவாசைக்கு என் ஆத்தா கொடுத்த வாக்கு 3 அமாவாசை முடிஞ்சு என்ன பௌர்ணமி வரையில நடந்து ஏறும். என்ன அடுத்த ஆண்டு இந்த எல்லைக்கு வரையில அடுத்த ஆண்டு ஏய் ஏய் நான் கொடுக்குற வாக்கு வீண் போகாதப்பா. அடுத்த ஆண்டு இந்த எல்லைக்கு வரையில என்ன பயிரோட வருமாப்பா, மகாலட்சுமியோட வருமாப்பா. என்ன
கையை பிடி, குண்டி பிடி.
முந்தி முந்தி பின்னாடி இருக்கோம்.
முட்டி போடப்பா, முட்டி போடு.
இந்த வயிறு கூட நிற்கிறது, இது கூட வந்ததப்பா.
ம். அது ரெண்டுமே மாற்றி கொடுக்கணும் தானே.
நான் மாற்றி தரேன். என்ன என்ன
இந்த டைமும் இல்லை, பெரிய பாடுபடுத்துது. நீர்
நான் மாற்றி தரேன்ப்பா. என்ன
உன்னை நினச்சி நான் விபூதி பார்த்தா தான் கட்டுப்படுது. யார் வந்தாலும் விரட்டுது. நீ தான் நான் காவலாக இருக்கணும்.
எது வந்தாலும் என் பேரை சொல்லப்பா, என் சந்தன கருப்பன் பேரை சொல்லு.
ம் ம்
என்ன எல்லை தாண்டி எல்லை தாண்டி எல்லை தாண்டி போகுமாப்பா,
ம்
எல்லை தாண்டி போகுமாப்பா.
ம்.
என் எல்லைக்குள்ள வரணும்டா. அவன் ஒருத்தனுக்கு தான்பா இந்த எல்லையில இடம். அவனே அந்த எல்லை தாண்டி தான்ப்பா நிப்பான். என் ஆத்தா உன் இல்லத்துல இருக்காப்பா, அவளை நல்ல முறையா வணங்கிட்டு வா. என்ன உன் வம்சம் தலைச்சு ஓங்கும். ஆனா உன் வம்சத்துல கண்ணீருக்கு பஞ்சம் இல்லாம இருக்கப்பா. என்ன என்ன கோடி வந்தாலும் தெருக்கோடிக்கு தான்பா போகுது.
போனா
என்ன அதை மாத்தி தர நீயே என் ஆத்தாவை மனசார வணங்கிட்டு வா.
நான் சாமி கோபுக்கு
என் திருநாமம் இல்லாம என்ன எந்த நேரமும் எந்த சூழ்நிலையிலையும் என் திருநாமத்தை நீ கூறிட்டு வா.
கால் விழுந்து
என் ஆத்தா பேரையும் என் தங்கச்சி நீலி பேரையும் நீ சொல்லிட்டு வா. நான் காத்து கொடுக்கணப்பா. உன் இல்லம் இல்லம் என்னைக்கும் செழிச்சு நிற்குமாப்பா. என்ன என்ன என்னைய நீ வணங்கி வர காரணத்தினால உன் வம்சம் தலைச்சு ஓங்குமாப்பா. இது முக்காலு சத்தியமாப்பா. கையப்படியாப்பா.
இருக்கிற பிரச்சனை எல்லாத்தையும் தீர்த்து தரேன் சாமி.
எல்லாம் எல்லாம் நான் தீர்த்து தாரேன், நான் தீர்த்து தாரேன். என்ன என்ன எனக்கு
பலசர கடையில் வியாபாரம் நல்லபடியாக நடக்கணும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் மதுரை கேன்சர் நல்லபடியாக கிடைக்கணும்.
நீ இடம் மாறி என்ன, நீ இடம் மாறி என்ன, காலம் மாறி சூழ மாறி நீ மாறி வர்ற ஒரு காலம் வந்துக்கிட்டு இருக்கப்பா. என்ன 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 பெரிய பெரிய இடத்துல உட்கார்ந்து என்ன நீயே என்ன ராஜ அலங்காரத்தோட நான் நிற்கிற இடத்துல நீ நிற்கிற அளவுக்கு உனக்கு நான் வாக்கு தாரனப்பா.
சரிங்க சாமி. சரிங்க
என்ன உன் கையால் கொடுக்குற ஒவ்வொரு ரூபாயும் ஒவ்வொரு துட்டும் என் கையில இருந்து தான்ப்பா போகுது.
சரி
புரியுதா? என் கையில இருந்து தான் போகுது. என்ன நீ என்னைய நினைச்சு கொடுக்குற ஒவ்வொரு பணமும் உன் கைக்கே திரும்பி வருமாப்பா.
சரி
என்ன என்ன ஒரு ரூபா கொடுத்தாலும் என்ன என் திருநாமத்தை சொல்லி நீ கொடு, அதே பணம் உன் கைக்கே வரும்.
சரி.
என்ன என் திருநாமத்தை நீ சொல்லிட்டே வா, நீ என் திருநாமத்தை நீ சொல்லிட்டே வா. உன் வாழ்க்கையில நான் பல நிகழ்ச்சிகளை நடத்தி காட்டுறேன். நீ இன்னைக்கும் மனசார நம்பலையப்பா என்னைய, மனசார நீ என்னைய நம்பலை. என்ன உன் வாயில வர்ற வார்த்தை என்ன, என் ஆத்தா பேரோட என் பேர் வரமாட்டக்கப்பா.
அப்படிலாம் இல்லை சார்.
என்ன என் திருநாமத்தை நீ சொல்லிட்டு வா, என்ன நான் நடத்தி தாரேன், நான் நடத்தி தாரேன், நான் நடத்தி கொடுத்துட்டு என்ன நடத்தி கொடுத்துட்டு என்ன நீ அப்ப என்னைய பாரு. என்ன உன் கையால என்ன, உன் கையால என்ன என்ன சொர்ணத்துல என் கழுத்துல மாலை சாத்தி என்ன என் கழுத்துல மாலை சாத்தி ராஜ அலங்காரத்தோட நான் இந்த எல்லையில அதகலம் போட்டு வருவேன்.
கொஞ்சம் வச்சுக்கோ. இது டப்பாவில் வச்சு வேறு சந்தனமும் இது கலந்து வச்சுக்கிறணும்.
என்ன அப்படி வரையில எனக்கு சின்னவன் என்ன கம்பந்தடி ஏந்தி கல்லறை வெட்டி சலங்கையோட என்ன வருவோம்.
அடைச்சி வைக்காமல் வைக்கணும். இல்லாட்டி பூத்து போகும். டெய்லி அவனை பூசிட்டு போக சொல்லு.
என்ன நீ அப்ப என்னைய நம்புவ.
அதுக்கு ஒரு பேப்பர் வேணுமா?
என்ன நீ நினைச்சது மாட மாளிகை கூட கோபுரம் நான் தாரனப்பா, நான் தாரனப்பா. என்ன இது நடத்தி நான் காட்டுறேனப்பா, முக்காலும் சத்தியமப்பா.
சந்தனம் தட்டவா?
கேட்டு தான் போகுது. வேண்டாம்.
இல்லை, உன் பயிர் அங்கே உனக்கு ஒரு வழிகாட்டி விட்ட அங்கே.